ஆயக்கலைகள் மொத்தம் எத்தனை? 64. காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றலுடைய கலை எது? ஓவியக்கலை. ஒரு கருத்தை பேச்சாலும் எழுத்தாலும் வெளிப்படுத்துவதைக் காட்டிலும் எதன் மூலம் மிக நுட்பமாக புரிய வைத்திட முடியும்? ஓவியம் மூலம் மிக நுட்பமாக புரிய வைத்திட முடியும். நுண்கலைகளுள் முதன்மையான கலையாக கருதப்படுவது எது? ஓவியம். பழங்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம் எது? குகை. பழங்கால மனிதர்கள் எவற்றின் மூலம் செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவித்தார்கள்? ஓவியங்களின் மூலம் மற்றவர்களுக்கு செய்திகளை தெரிவித்தார்கள். குகை ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? வேட்டைக்கு செல்லுதல், நடனம் ஆடுதல், போர் செய்தல். எந்த ஓவியங்கள் பெரும்பாலும் கோட்டோவியமாக இருக்கும்? குகை ஓவியங்கள். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் எவை? மண் மற்றும் கல் துகள்கள். பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ள உதவும் ஓவியம் எது? குகை ஓவியம். மனிதர்கள் வீடு கட்டி வாழத் தொடங்கிய காலம் முதல் எந்த ஓவியங்களை வரைந்து வருகின்றனர்? சுவர் ஓவியங்களை வரைந்து வருகின்றனர். சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் வரையப்பட்ட ஓவியங்கள் காணப்படும் இடங்கள் எவை? அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள். சுவர் ஓவியங்களை எந்த கோவிலில் ஏராளமாக காண முடியும்? தஞ்சை பெரிய கோவில். சித்தன்ன வாசலில் உள்ள ஓவியங்கள் எந்த வகையைச் சார்ந்தது? சுவர் ஓவிய வகையைச் சார்ந்தது. நாயன்மார்களில் யாருடைய வாழ்க்கை நிகழ்வு சுவர் ஓவியமாக வரையப்பட்டு உள்ளது? சுந்தரர். துணிகளில் ஓவியங்கள் வரையும் முறை எந்த காலம் முதலே வழக்கத்தில் இருந்து உள்ளது? பழங்காலம் முதலே வழக்கத்தில் இருந்து உள்ளது. ஓவியம் வரைய பயன்படும் துணி எவ்வாறு அழைக்கப்பட்டது? எழினி, திரைச்சீலை, கிழி, பாடாம். குணமாலை என்னும் தலைவி யானையைக் கண்டு அஞ்சிய காட்சியை யார் துணியில் வரைந்ததாக சீவக சிந்தாமணி நூல் கூறுகிறது? சீவகன். தற்காலத்தில் துணி ஓவியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கலம்காரி. தமிழகத்திலும் ஆந்திராவிலும் ஓவியர்களால் வரையப்படும் ஓவியம் எது? கலங்காரி ஓவியம். ஓலைச்சுவடியில் வரையப்படும் ஓவியங்கள் யாவை?
கோட்டோவியங்கள், வண்ணப்பூச்சு ஓவியங்கள். இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளாக காணப்படும் ஓவியங்கள் எவை? ஓலைச்சுவடி ஓவியங்கள். தற்காலத்தில் எந்த ஓவியங்களை காண்பது அரிதாகிவிட்டது? ஓலைச்சுவடி ஓவியங்கள். எந்த நூலகத்தில் ஓலைச்சுவடி ஓவியங்களை காணலாம்? தஞ்சை சரஸ்வதி மகால். உளி கொண்டு வரைகோடுகளாக வரையப்படும் ஓவியம் எது? செப்பேடு ஓவியங்கள். மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதன் மீது பொறித்து பாதுகாத்தனர்? செப்பேடு. செப்பேடு ஓவியத்தில் காணப்படும் காட்சிகள் எவை? நீர்நிலைகள், செடிகொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள். யானையின் தந்தங்கள் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி வரையப்படும் ஓவியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தந்த ஓவியம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த மாநிலத்தில் தந்த ஓவியம் காணப்படுகிறது? கேரள மாநிலம். கண்ணாடி ஓவியம் வரையும் ஓவியர்கள் காணப்படும் ஊர் எது? தஞ்சாவூர். பல வகையான உருவங்கள், இயற்கை காட்சிகள் போன்றவையாக காணப்படும் ஓவியம் எது? கண்ணாடி ஓவியம். தற்காலத்தில் பரவலாக பயன்பாட்டில் இருக்கும் ஓவியம் எது? தாள் ஓவியம். தாள் ஓவியங்களின் வடிவங்கள் யாவை? கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள். தாள் ஓவியம் வரைய பயன்படும் பொருட்கள் யாவை? கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம். அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்கும் ஓவியம் எது? கருத்துப்பட ஓவியம். தமிழில் முதன் முதலில் கருத்துப்படத்தை வெளியிட்டவர் யார்? பாரதியார். எந்த இதழில் முதன் முதலில் கருத்துப்படம் வெளிவந்தது? இந்தியா இதழ். கருத்துப்படத்தின் மற்றொரு வடிவம் எது? கேலிச்சித்திரம். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரையப்பட்ட ஓவியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கேலிச்சித்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஓவியக்கலையின் மிக புதுமையான வடிவம் எது? நவீன ஓவியம். புதுமையான பார்வையில் புதிய கருத்துக்கள் வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது? நவீன ஓவியம்.
பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் வரையப்படும் ஓவியம் எது? நவீன ஓவியம். பல வண்ண கலவைகள் கொண்டு வரையப்படும் ஓவியம் எது? நவீன ஓவியம். புனையா ஓவியங்கள் பற்றி கூறும் இலக்கியங்கள் எவை? நெடுநல் வாடை, மணிமேகலை. புனையா ஓவியம் கடுப்ப புனவில் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நெடுநல் வாடை. வாடை அடிச்சா கடுப்பாகும் என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? மணிமேகலை. ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி இடம்பெற்ற நூல் எது? பரிபாடல். இன்ன பலபல எழுத்து நிலை மண்டபம் துன்னர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? பரிபாடல். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யார்? ராஜா ரவிவர்மா. யாருடைய ஓவிய முறைகள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டது? ராஜா ரவிவர்மா. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? கொண்டையா ராஜி. நாட்காட்டி ஓவியங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பசார் பெயிண்டிங் என்று அழைக்கப்படுகிறது. ஓவியத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் யாவை? ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், பாடாம், வட்டிகைச் செய்தி. ஓவியம் வரைபவரின் வேறு பெயர்கள் யாவை? கண்ணுள் விலைஞர், ஓவியப் புலவர், ஓவியமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். ஓவியக்கூடத்தின் வேறு பெயர்கள் யாவை? எழுத்தொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.